மிக்சர் பொட்டலம். காவ்யா மிக்சர் பொட்டலம் எடுத்தாள். வீட்டின் பின் பக்கம் ஓடினாள். யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்டாள். ஆகா, என்ன ருசி! நிலா பக்கத்து வீட்டுத் தோழி அங்கே நடந்து வந்தாள். ஐயோ, நிலா வருகிறாள். அவளுக்குக் கொடுத்தால் குறையுமே. என்ன செய்வது? காலுக்கு அடியில் மிக்சரை மறைத்தாள். ஏய் காவ்யா, என்ன தனியாக உட்கார்ந்து இருக்க என்றாள் நிலா. நிலா கதைகள் பேசினாள். நேரம் ஆனது. இவள் பேச்சை எப்போது நிறுத்துவாள்? எப்போது கிளம்புவாள்? எறும்புக் கூட்டம் வந்தது. மிக்சர் தின்ன ஆரம்பித்தது. காவியா காலில் ஏறியது. நெளிந்தாள். எறும்பு கடித்தது. ஐயோ, வலிக்குதே, என்ன செய்வது? கால்களை அசைத்தாள். ஆனால் எறும்புகள் விடாமல் கடித்தன. ஐயோ அம்மா, எறும்பு கடிக்குதே. காவியா எறும்பை தட்டிவிட்டாள். எறும்புகள் மிக்சரை தூக்கிச் சென்றன. நேற்று மிக்சர் கொடுக்க வந்தேன். நீ வீட்டில் இல்லை. உன் அம்மாவிடம் தந்தேன் எனச் சிரித்தாள் நிலா. அச்சோ, நிலா தந்த மிக்சரா இது? நல்லா மாட்டிக்கிட்டேன். காவியாவுக்குச் சிரிப்பு வந்தது. இரு இரு, நான் போய் மிக்சர் எடுத்து வரேன்.
நிலா வீட்டுக்கு ஓடினாள். நருக் மொருக் இருவரும் மிக்சர் சாப்பிட்டனர். சந்தோஷமாக கதைகள் பேசினர்.
நான்